சட்டவிரோதமாக அமைக்கப்பட்டுள்ள தையிட்டி திஸ்ஸவிகாரை அகற்ற கோரி மக்கள் கிளர்ந்தெழுந்து போராட்டத்தை முன்னெடுத்தனர். தையிட்டி திஸ்ஸவிகாரையில் இன்று மூன்றாம் தேதி புத்தரின் சிலை வைப்பதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்ட நிலையில் காணி உரிமையாளர்கள் மற்றும் பொதுமக்கள், அரசியல் கட்சியினர் இணைந்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். போராட்டத்தில் ஈடுபட்டவர்களை அச்சுறுத்தும் வகையில் போலீசார் பெருமளவில் குவிக்கப்பட்டதுடன் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டவர்கள் பலருக்கு எதிராக மல்லாகம் நீதிமன்றினால் தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்ட மனு அறிக்கையினையும் போலீசார் ஒலிபெருக்கி மூலம் அறிவித்தனர். இந்த போராட்டத்தில் யாழ் பல்கலைக்கழக மாணவர்கள் பலர் கலந்து கொண்டனர். போராட்டம் நடைபெற்ற பகுதிக்கு செல்லும் வாகனங்களின் சாரதி அனுமதி பத்திரம் பார்வையிட்டதுடன் போலீசார் பெயர்களையும் பதிவு செய்தனர். வடமாகாண சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகரின் பணிப்பில் பெயர் பதியப்படுவதாக போலீசார் தெரிவித்தனர். இதனால் அப்பகுதியில் பதற்றம் நிலவியது.
ஜெகதீஸ்வரன் சற்குணதேவி, நிரஞ்சன் கலைவாணி, மதியரசன் கிருசாந்தி, கிரிதரன் நிருபா, சதாசிவம் சுதாகரன், துளசிகரன் கலைவாணி, ரஞ்சன் நடிசன், ரஞ்சன் சுதர்சன், ஜெயக்குமார் ரஜினிகாந்த். யாழ் மாவட்ட.
எமது நிலம், எமது நிலம்.